மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இப்பதான் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சூடுன்னா எப்படின்னா, அதாவது மக்கள் சார்ந்த ஒரு விஷயத்தை எடுத்து மக்களுக்கு ஏதோ ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இங்க இல்லை. ஏன்னா நேத்து விஜய் அவர்கள் செயல் வீரர் கூட்டத்துல பேசின விஷயம்தான், அதாவது தீய சக்தி திமுக, இந்த பக்கம் ஊழல் அதிமுக அப்படின்னு சொன்ன விஷயம்தான். ஆனா இதை தாண்டி நான் ஒரு மாற்று அரசியல் தர்றேன், நான் யோகியனா அப்படிங்கிற மாதிரி இங்க பார்த்தானா நிறைய பேர் அதுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு அதிமுக பனையூர் பண்ணையாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவர் நிறைய சொகுசுக்காருக்கு எல்லாம் வரி கட்டல, இதே நான் உச்சத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்ன விஷயம், நான் உச்சத்துல இருந்து இறங்கி வந்திருக்கேன் மக்களுக்காக அப்படின்னு சொல்லி, மாதிரி உச்சத்துல நீங்க இருந்தீங்க, தலைவா படத்துல எல்லாம் காலில் விழுந்ததெல்லாம் தெரியாதா அப்படின்ற மாதிரி இவங்க பதிலடி கொடுக்கறத நம்ம கவனிக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய புலி படத்துல ஒரு பதினைந்து கோடிக்கு அதை வருமானத்துறைக்கு கணக்கு காட்டாம இருந்த சில விஷயங்கள் நிறைய. இவங்க பிளாக்ல வந்து டிக்கெட் வந்து நூறு ரூபாய் டிக்கெட் வந்து நாலாயிரம் அஞ்சாயிரம்னு கொடுக்கறதானாலும் சரி, நீங்க இதுலயே உங்க கட்சியிலேயே உங்க சினிமா இதுலயே நீங்க ஒரு ஊழலை ஒழிக்க முடியல, நீங்க எப்படி ஒரு மாற்று அரசியல் கொடுக்க முடியும் அப்படின்னு இங்க ஒரு தரப்பு பதிலடி கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம், ஊழல் பின்பக்கம், அதாவது மார்டின் அவர்கள் மருமகன் ஆதவன் அர்ஜுனை மட்டும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு. நீங்க தான் ஊழலை ஒழிக்க வந்தீங்களா? தமிழ்நாட்டையே லாட்ரியில எவ்வளவு கோடி கணக்குல மக்களை இடமிருந்து சம்பாதிச்சீங்க நீங்க, நீங்க ஒரு மாற்று அரசியல் கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு பக்கம் குற்றம் சுமத்துறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு திமுக என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தான். அதாவது இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பாஜகவில் இணைஞ்சிட்டாரு, ஒரு நாள் வந்து அதிமுக விமர்சனம் பண்ணிட்டாரு, இப்ப சேர்ந்துட்டீங்கிற ஒரு விஷயம் பேசுறாங்க. அதுக்கு பதிலா திமுக வைகோ பேசினது, திருமாவளவன் அவர்கள் பேசினது, இது மட்டும்தான் இங்க நடந்துட்டு இருக்கு. இங்க எப்படின்னா ஒரு தனி மனித தாக்குதல்ன்ற மாதிரி. அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் வந்தாரு, நிறைய குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க திமுக மேல. உண்மையிலேயே திமுக குற்றச்சாட்டு அமைச்சர்கள் மேல இருக்கு, அதனால சொன்னாரு. அதுக்கு வந்து நம்ம முதல்வர் அவர்கள் அவதூறு ஷா அப்படின்னு சொன்னாரு. அப்ப அண்ணாமலை அவர்கள் நாணயமா ஒரு விஷயத்த சொன்னாரு, நாங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் பேச தெரியாம இல்ல, நீங்க முட்டாளா இருக்கிறதுனால முட்டாள் மு க ஸ்டாலினை நான் கூப்பிடலாமா, நாவடக்கம் தேவை, நாகரிகம் தேவை அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் பேச தெரியாம இல்ல, ஒரு நாகரிகம் எங்க நாங்க கடைபிடிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் சார்ந்த ஒரு விஷயம் எதுவுமே இங்க பேசுறது இல்ல, எந்த ஒரு விஷயம். அதே காங்கிரஸ் ஆனாலும் கூட காங்கிரஸ்ல இப்ப வந்து மாணிக் தாக்கூர் அவர்கள் ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு இது மட்டும்தான். இதை தாண்டி ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க, சம வேலைக்கு சம ஊதியம்னு சொல்லி நிறைய வாக்குறுதி கொடுத்துட்டு வாக்குறுதி நிறைவேற்றாம இருக்கிறது. அதே மாதிரி நான் நிறைய திமுக வந்து தொண்ணூறு சதவீத வாக்கு நிறைவேற்றிட்டேன்னு சொன்னாங்க, எதுவுமே இல்லை. நாலரை ஆண்டு முடியும் போது பசங்களுக்கு லேப்டாப் கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி மூணு வருஷம் படிச்சவங்களுக்கு எல்லாம் லேப்டாப் எல்லாம், அப்ப அதுக்கான கேள்வி இங்க யாருமே பேசுறது இல்ல. அப்ப முழுக்க முழுக்க பார்க்கும்போது மாற்றத்திற்கான அரசியல் இங்க யாருமே இல்லைன்னு தான் நம்மளோட பதிவு இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து அதாவது நல்லா யோசிச்சு பாருங்க, அதாவது முன்னாடி இருக்கிறவங்க தான் கண்டிப்பா வீடு வீடா போய் தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா உண்மையிலே பாவம் தான் நம்ம சொல்லணும். தொண்டர்கள் ஏதோ ஒரு மாற்றம் தர்றாரு, அவங்களுக்கெல்லாம் பின்னாடி அரசியல் புரிதல் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு பலி கொடுக்குறாங்களோன்ற மாதிரி அந்த வீடா போய் வீதி வீதியா போய் நிறைய போராடுவாங்க, இல்ல கஷ்டப்படுவாங்க உண்மையிலேயே. ஆனா கடைசியில இவரு என்ன பண்ணுவாரு, இவரு ஒரு ரெண்டு மூணு மீட்டிங் வச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு கடைசியா இந்த நேத்து செயல் வீரர் அப்படின்னு வந்தாரு. ஜனநாயக படத்துக்காகவே பாதி நாள் போயிடுச்சு, மக்களுக்காக எந்த ஒரு குரலும் கொடுக்கல. அப்ப இவரெல்லாம் ஒரு மாற்றத்திற்கான அரசியல்னு எந்த நம்பிக்கையின் அடிப்படையில டிவிகே தொண்டர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் புரியல. உண்மையிலேயே ஏமாத்து வேலைன்னு தான் நம்ம கவனிக்கணும். விஜய் அவர்கள் எல்லாம் ஏதோ அவரெல்லாம் வெளியிலே வரமாட்டாருன்னு தான், தனி விமானம், மக்களோட மக்களா பயணிக்க மாட்டாரு. இவரு எதுவுமே ஏதோ பனையூர்ல பதுங்கிட்டு திடீர்னு வருவாரு, திடீர்னு வந்து ஏதோ ஒரு சினிமா டைலாக் மாதிரி பேசுவாரு. இதை தாண்டி எதுவுமே ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயமே இல்லையே. இப்போ இதுக்கு முன்னாடி அத்தனை அதாவது நிறைய போராட்டங்கள் இருந்தது, ஒரு போராட்டத்துக்கு கூட இவர் குரல் கொடுக்கலையே. ஏதாவது சும்மா பிலிம்க்கு ஏதாவது ஒண்ணு கொடுப்பாங்க, நாங்க அது கொடுக்கல இது கொடுக்கலன்னு. மக்களோட மக்களை நிக்கிறதே ஒரு பெரிய விஷயமே இவருக்கு. அப்ப இதெல்லாம் தாண்டி மற்ற கட்சியை வந்து குறை சொல்றது வந்து இவரு ஏதோ அரசியலுக்காக மேடையில மைக் இருக்கு ஏதோ ஒண்ணு செய்யணுங்கிறதுக்காக இதை செய்யறாங்களே ஒழிய, நாங்க வந்தா எதுவும் பண்ண மாட்டோம்னா நீ முழுக்க தூய்மையா இருக்கணுங்கிறத மக்களை எதிர்பார்ப்பாங்க. இதுக்கப்புறமா அரசியல் வேற மாதிரி இருக்கு. தமிழக மக்கள் வந்து அதாவது இது வரைக்கும் திமுக மட்டும்தான் இருந்தது இங்க. எது சொன்னாலும் எதை மத்திய பாஜகவை பார்த்து குறை சொல்லிட்டே இருப்பாங்க. இதை தாண்டி எதுவுமே இல்லை. நிதி தரலம்பாங்க, நிதி ஏன் தரலன்னு இவங்க சொல்ல மாட்டாங்க, நிதி எவ்வளவு தந்தாங்கிறது கூட சொல்ல மாட்டாங்க, ஒரு புள்ளி விவரம் இருக்காது. பத்தொன்பதுமா அதாவது பாஜக உள்ள வந்துருங்கிறத வச்சியே பயங்காட்டி இன்னைக்கு வளர்ந்துட்டு இருந்தது நம்ம கவனிக்கலாம். இதை தாண்டி இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த பேசினாரு. அதாவது உண்மையிலேயே அண்ணாமலை வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் எடுத்துட்டு வந்ததை நமக்கு பார்க்கலாம். முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது அதாவது மதுக்கடை எப்படி ஒழிக்கணும், அதாவது கம்மி குறை அதாவது கம்மி பண்ணணும், படிப்படியா எப்படி பண்ணணும், அதே நான் வளர்ச்சி திட்டங்கள் எது ஆனாலும் சரி, ஒரு மாற்றத்துக்கான அரசியல் வந்து ஒரு மா உண்மையிலேயே தமிழக மக்களுக்காக இன்னும் கூட குரல் கொடுத்துட்டு இருக்கிறது அண்ணாமலை தான். வேற யாருமே இங்க இல்லை. எல்லாமே இன்னும் அவங்கவுங்க கட்சியை ப்ரூஃப் பண்றதுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய இங்க யாருமே ஏதோ மக்களுக்கான குரல் எங்க இல்லை. இதை தாண்டி இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, அதாவது தனி மனித தாக்குதல் தான். இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் வந்துட்டாரு, பிளைட்ல வந்து இறங்குனாரு, அவதூறு பரப்பிட்டு போனாரு. அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாரு, இந்த மாதிரி சூரியன் இனி தெரியாது அப்படின்னு ஒரு சொன்னதுக்கு முதலமைச்சர் அவர்கள் எப்படி பேசுறாருன்னு காலை மட்டும் பார்த்துட்டு இருந்தானா எப்படி சூரியன் தெரியும்? அப்ப இதெல்லாம் பார்த்தானா ஒரு அநாகரிகமான ஒரு அவ தனிப்பட்ட தாக்குதல்னு நம்ம கவனிக்கணும். இதை தாண்டி அதாவது இவங்கெல்லாம் ஈடி வரும்போதெல்லாம் வெள்ளைக்குடை வேந்தன் அப்படின்னு இவங்க விமர்சனம் பண்ணுவாங்க, டெல்லிக்கு ஓடுறதெல்லாம் தெரியும். அப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா மக்கள் சார்ந்த எந்த ஒரு விஷயமுமே இல்லை, மக்கள் ஒரு பக்கம் போராடிட்டே தான் இருக்காங்க. இன்னொரு விஷயம், ஷோ அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அதாவது இந்துக்கள் ஆஹ் ஓட்டு வங்கியா மாறிட்டான்னா அதாவது காவடி தூக்குவாங்க திமுக காரணங்க அப்படின்னு அது ஒரு டைம்ல சொல்லியிருந்தாரு. அது உண்மைதான். நேற்று குடியரசு தின விழாவில் திருப்பரங்குன்றத்தோட காட்சி ஊர்வலமா போனது வந்து உண்மையிலேயே அதை வேடிக்கை பார்க்கறது, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நேரத்துல ஏதாவது ஒண்ணு சொல்ல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் திமுக இந்த நேரத்துல ஏதாவது இந்துக்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு வார்த்தை வைங்க அப்படின்னு. அதே விஜய் அவர்களானாலும் சரி, தமிழ் புத்தாண்டு வாழ்த்து அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஏப்ரல் பதினாலுல சொன்னாரு. ஆனா இப்ப இந்த வருஷம் ஏப்ரல் பதினஞ்சு தையில தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்ப இதெல்லாம் பார்த்தோம்னா ஆன்டி கல்ச்சர் அப்படின்னு தான் நம்ம கவனிக்கணும். இதெல்லாம் தமிழக மக்கள் வந்து கூர்மையா கவனிக்கணும். விஜய் அவர்கள் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நாங்க தேர்தல் என்னென்ன பண்ணணும்னு சொல்ற வாக்குறுதியை, ஆனா பாஜக எல்லாம் இவங்க கூட நம்ம ஒப்பிடுறதே தப்பு. நூறு ஆண்டுக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு அந்த திட்டத்தை வகுத்துட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் தமிழகத்தோட சாபக்கேடுன்னு நம்ம கவனிக்கணும். நல்ல ஆட்சி வரணுங்கிறதுக்கு எதிரா இவங்கெல்லாம் நிற்கும் போது இவங்களெல்லாம் எதிர்கொள்றது பெரிய சவால் தான். இத்தனைக்கு காரணம் என்னன்னா புரிதல் இல்லாத இந்த சினிமா கூட்டங்கள் தான், ரசிகர் கூட்டம் தான், இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு புரிதல் வந்துட்டான்னா இங்க உண்மையிலேயே ஒரு மாற்றம் கண்டிப்பா நடக்கும். அந்த மாதிரி ஒரு புரிதல் இல்லாம தான் இப்போ எல்லாமே நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வரும். திமுக இந்த மாதிரி தற்குறி விஜய் கூட்டம் இவங்க எல்லாமே காணாம போகணுங்கிறது தான். ஏன்னா இவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஆன்டி கல்ச்சர், அதாவது கலாச்சாரத்துக்கே இவங்க எல்லாம் ஏதோ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் இவங்க வர்றாங்க. கலாச்சாரத்துக்கு வளர்க்கறதுக்கு இல்லை. இவங்களோட பார்வையே வேற மாதிரி இருக்கு. இந்துக்களோட கலாச்சாரத்தை அழிக்கணுங்கிறதுல இவங்க ஒரு தீவிரமா இருக்காங்க. அது திருப்பரங்குன்ற விஷயத்துல பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். இவர் தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னதுக்கானாலும் பார்க்கலாம், வாழ்த்துக்கள் சொன்னது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி இருக்கும்போதெல்லாம் ஏப்ரல் பதினாலுல எப்படி நீ சொன்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப இப்போ அரசியலுக்கு வரும்போது இவங்க நிலைப்பாடெல்லாம் என்ன ஏதுங்கிறது நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இவங்க நிரந்தரமா வர முடியாதுங்கிறது தான் நம்மளோட பார்வை.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.